நிச்சயமாக இந்த கவிஞர்கள் மேலும் மேலும் சாதனை படைப்பார்கள் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருகின்றார் மதிப்பிற்குரிய விஜயகுமார் ஐயா அவர்கள். தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல் என்று சொல்வது போன்று அவையத்து முந்தி இருக்கச் செய்துள்ள மகராசன் அவர்களை ஈண்டெடுத்த சான்றோர் அவர். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த மாலைகளை விழ வைத்த அற்புதமான ஒரு தந்தை அவர். வட்டாட்சியராயினும் தமிழின் சொல்லாட்சியில் சிறந்தவர். பணியில்தான் ஓய்வே தவிர அறப்பணியில் என்றுமே ஓய்ந்ததில்லை. இந்த நிகழ்வு சிறக்க உழைத்த பாங்கு ஊரே அறியும். உழைப்பு மட்டுமல்ல, விழா உபயதாரர் மதிப்பிற்குரிய திரு விஜயகுமார் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
தலைவர் உள்ளிட்ட அவையில் உள்ள அனைவருக்கும் மற்றும் கவியரங்கத்தில் பங்கு கொண்ட கவிஞர்கள் அனைவருக்கும் இங்கே வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் இந்த கவியரங்கம் நவரசம்ன்றதை வந்து சொல்லும்போது இங்கே ஏதோ சொன்னாங்க, அமைதி நடுநிலை. ஜீவன் ஐயா சொல்லும்போது கூட என்ன சொன்னார், அந்த ஜீவனுடைய இது சொல்லும்போது விலங்குவில் உமிழும் பூணான் விழு சிறைப்பட்ட போதும்ன்ற அந்த செயல் வராது. அதாவது அவன் சிறைப்பட்ட போதும் என்னுடைய ந நடுநிலையை கவனித்து இருவினையினுடைய பலன் அது, அதனால் நம்ம இதுக்காக அமைதியாக இருக்கணுன்ற நடுநிலையில் இருந்தான் வரும். அதே போல் அறநெறிச்சாத்தல் வரும், காய்தல் உவத்தல் அகற்றி ஒரு பொருள்கண் ஆய்தல் அறிவுடையார் கண்ணதே, காய்வதன் கண் உற்ற குணம் தோன்றாதாகும், உவப்பதன் கண் குற்றம் வாங்கி தோன்றா கெடும் அப்படின்னு நடுநிலையில் பார்க்கணும். அதாவது ஒருத்தரை நம்ம விருப்போடு பார்க்கும்போது அவங்கக்கிட்ட இருக்க குற்றம் தெரியாது, அவங்கக்கிட்ட இருக்க குறைய பார்க்கும்போது அவங்களுடைய நல்ல குணம் தெரியாது. நடுநிலை சமதாபாவம்னுவாங்க. அது மாதிரி நம்ம இருக்கணுன்றது அந்த நடுநிலைன்றத ஒன்பதாவது ரசத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து இதில் இந்த கவிஞர்கள் வந்து கவிதை எழுதுனதை பற்றி ஒவ்வொன்றத்தை பற்றி சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகும். பொதுவாக வந்து பாவகை நான்கு, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அதே போல் பா இனம், பா வகை வேற, பா இனம் வேற. பா இனத்தில் வரும்போது துறை, தாழிசை, விருத்தம் அப்படின்னு வரும். இப்படி நாலு மூணு பன்னெண்டு இதில் இப்போ கவிஞர்கள் அவங்கவுங்களுக்கு பிடிச்சது சிலர் வெண்பா எழுதியிருக்காங்க, சிலர் ஆசிரியப்பால் எழுதியிருக்காங்க, சிலர் விருத்தத்தில் எழுதியிருக்காங்க, கட்டளை கலித்துறையில் எழுதியிருக்காங்க, இப்படிலாம் எழுதியிருக்காங்க. வெண்பா வந்து அதை வன்பான்னுவாங்க. ஏன்னா அது மற்ற தலைகளை கூட சேர்க்காது. அதனால் அதை வன்பான்னுவாங்க. அது உண்மையிலே ரெண்டடி மட்டும் குறள் வெண்பா தான் வெண்பான்னு கிடையாது. நாலடியா நாலடி உள்ளது வெண்பா தான் பன்னெண்டு அடி வரை வரலாம். அதனால் ஈட்டடி சிந்தடி ஏனைய அடிகள் அளவடி, அதுதான் கண்டி வாய்ப்பாடு தான் முக்கியம். அந்த ஏச்சீர் வெண்டலி வெண்சீர் வெண்டலி காய்ச்சீர் அந்த இது தான் ரெண்டு தலை வரும். மூணு சீர் காய்ச்சீர் வரை தான் வரும், கனிச்சீர்லாம் வராது. அது மாதிரி வாய்ப்பாடு நாள் மலை காசு பிறப்புன்ற வாய்ப்பாடில் முடியணும். இதுதான். இதை வச்சுன்னு வெண்பா எழுதிடலாம். அது ஒரு வகை. இன்னொன்று, இந்த விருத்தம் எழுதும்போது எதுகை முக்கியம். ரெண்டாவது எழுத்து எதுகை வந்து நாலடி நாலடி வருது விருத்தன்றது. அது நாலடியில் வந்து சீரை பொருத்தி அந்த விருத்தத்துக்கு பேர் வைப்பாங்க. மூணு சீர் இருந்தால் வஞ்சி விருத்தம், நாலு சீர் வந்தால் களி விருத்தம், அஞ்சு அஞ்சுக்கு மேலே போனால் ஆசிரிய விருத்தம். ஆசிரிய விருத்தத்தில் ஆறு சீர் வந்து அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம், எட்டு சீர் வந்தால் எண் சீர் கடிநெடி ஆசிரிய விருத்தம் அப்படின்னு இப்படிலாம் வரும். இப்படி இந்த விருத்தப்பாவுக்கு மட்டும்தான் எதுகை வரணும். இந்த ஆசிரியர் இது வெண்பாவுக்கு வந்து அந்த எதுகை வரணுன்றது மோனை வரணுன்றது அந்தளவுக்கு அதை பற்றி வந்தாலும் வரலாம், வராட்டாலும் இருக்கலாம். அது மாதிரி அது மாதிரி இந்த ஆசிரியப்பாக்குது பாருங்கள், உண்மையிலே அது கொஞ்சம் எழுதுறதுக்கு சுலபம். ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது ஆசிரியப்பா வெறும் இந்த இரு ரெண்டு சீர் வச்சுன்னு இயற்சீர் வெண்டலி வச்சே எழுதிடலாம், காய்ச்சீரும் வரலாம். அது மற்ற தலையை அனுமதி கொடுக்கும். அதை எழுதும்போது என்ன ஒன்று, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்டாவது மற்ற தலைகள் வருதுன்றதுக்காக எல்லாத்தையும் கலந்து எழுதிடக்கூடாது. ஒரு அறுபது பர்சன்டாவது தாண்டி இதே ஆசிரியப்பா வரணும். அந்த இயற்சீர் வெண்டலி வெண்சீர் வெண்டலி நேரொன்றை ஆசிரியத்தலை நேரொன்றை ஆசிரியத்தலை வந்து வரணும். இது மாதிரி எழுதுனா மற்றபடிக்கு அந்த புது கவிதைக்கும் இந்த ம மரபு கவிதைக்கும் சரி இலக்கணம் எடுக்க மாதிரி ஆகிடா. சரி, இந்த புது கவிதைக்கும் மரபு கவிதைக்கும் புது கவிதை யார் வேணாலும் எழுதலாம். நம்ம நண்பர் அகரகோட்டை பரதம் கூட இருக்கார், அறக்கருத்துக்களை கவிதையாக வடிப்பார். நிறைய பேர் கவிதையாக எழுதுவாங்க. அது கவிதை எழுதுறது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அதே சமயம் வந்து இந்த இலக்கணம் தெரிந்து எழுதுறாங்க பாருங்க மரபு கவிதை, இவங்களை உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். இவங்க வந்து படைப்பாளிகள், இவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள வித்தியாசம் தெரியணும். அதுதான் ஒரு இலக்கண கற்று தானே ஒரு படைப்பாளி ஆகுறாங்கன்னா அவங்களை உண்மையிலேயே பாராட்டணும் நம்ம. அந்த வகையில் அவர்கள் அனைவரையும் பெரிய முட்டத்தூர் பத்மராஜ ஐயா வயதில் பெரியவர், அவரை வணங்கி மீதி பேரை வாழ்த்தி வாழ்த்துகிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சி வந்து நூல் வெளியீடு அவர்கள் பிரமாதமாக ஒரு இப்போல்லாம் இ புக் ஆயிடுச்சு, எல்லாரும் ஆன்லைன் புக்கில் வெளியிட்டதில் சிலர் பு புத்தகமாக வெளியிட்டாங்க, சித்த சிலர் வந்து ஆன்லைனில் ஏற்றிருக்காங்க. நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். அது மாதிரி அளவில் இருக்குது. அனைவருக்கும் இந்த கவிஞர்கள் அனைவருக்கும் இதில் பங்கு கொண்ட உங்கள் அனைவருக்கும் பங்கு கவிஞர்களுக்கு வாழ்த்து கூறி உங்கள் பங்கு கொண்டவர்களுக்கு வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். திரு மகராசன் அவர்களுக்கு தமிழின் மீது ஆர்வமும் புலமையும் எங்கிருந்து வந்தது என்பது இப்போது புரிகிறது. மிகவும் அருமை. அடுத்ததாக இன்னுரை. படித்ததோ பொறியாளர் பட்டம், பிடித்ததோ தமிழ் இலக்கிய பாடம், பணியோ கணினி பொறியியல், சொல்லவோ இவர் திறனை. இன்னுரையை இனிமையாய் வழங்க வருகிறார் மதிப்பிற்குரிய முனைவர் திரு ரமேஷ் அவர்கள்.